ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருமலை திருப்பதியினுடைய இன்றைய எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் நிலவரம். நேற்று திருமலை திருப்பதியில் டோட்டல் தரிசனம் செய்த டிவோட்டிஸ் மற்றும் மலையப்ப சுவாமிக்கு கிடைத்த உண்டியல் காணிக்கை மற்றும் மார்ச் மாதம் திருமலை திருப்பதியில் நடக்கக்கூடிய முக்கியமான விசேஷ நாட்கள், இந்த டீட்டெயிலெல்லாம் இன்றைக்கி பார்க்கலாம். முதல்ல இன்றைய தரிசன நிலவரம். கீழ் திருப்பதியில் ஃப்ரீ டோக்கன்ஸ் கொடுக்கக்கூடிய இடங்களான விஷ்ணு நிவாசம், சீனிவாசம், பூதேவி காம்ப்ளெக்ஸ், அலிபிரிமெட்டு, ஸ்ரீவாரி மெட்டு ஸ்டெப்ஸ் மற்றும் கோவிந்தராஜ சுவாமி சாலட்ரிஸ் இங்கெல்லாம் எப்பவும் போலயே அதிகாலை மூன்றரை மணி அளவிலேயே கவுண்டர் ஓப்பன் பண்ணி காலையில் ஆறரை மணி வரைக்கும் ஃப்ரீ டோக்கன்ஸ் கொடுத்து முடிச்சிட்டாங்க. மற்றும் நேற்று, அதாவது பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்த மொத்த பக்தர்களினுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டு. சீனிவாச பெருமாளுக்கு கிடைத்த மொத்த உண்டியல் காணிக்கை நாலு புள்ளி அறுபத்தி ஏழு கோடி. பதினாறு வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் இருந்து எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் இல்லாமல் பதினெட்டு மணி நேரம் ஆச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. சீனிவாச பெருமாளுக்கு டான்சியூஸ் கொடுத்த பக்தர்களினுடைய எண்ணிக்கை பத்தொன்பதாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. நாளை, அதாவது மார்ச் மாதத்தில் இருந்து மார்ச் கடைசி நாள் வரைக்கும் திருமலாவில் நடக்கக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் மற்றும் சிறப்பு நிகழ்ச்சிகள் இது எல்லாம் எந்தெந்த டேட்டில் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த டீட்டெயில் எதுக்காக தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, மார்ச் மாதம் மலையப்ப சுவாமியினுடைய பக்தர்கள் யாராவது திருமலை திருப்பதிக்கு ட்ரிப்பு போக பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா விசேஷ நாட்களில் சீனிவாச பெருமாளை தரிசனம் செய்யும்போது அதனுடைய பலன் நமக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். அவங்கெல்லாம் இந்த சிறப்பு தினங்களை தெரிஞ்சுக்கிட்டு போனீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அந்த முக்கியமான சிறப்பு நிகழ்வுகள் என்னென்னா, மார்ச் மாதம் ஆறாம் தேதி சர்வ ஏகாதசி, மார்ச் எட்டாம் தேதி மகா சிவராத்திரி, மார்ச் இருபத்தி நாலாம் தேதி பௌர்ணமி அன்று கருட சேவை மிக சிறப்பாக நடைபெறும். மார்ச் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் ஆனுவல் தெப்போற்சவம் நடைபெறும். மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி தம்புரா தீர்த்த முக்கொட்டி மற்றும் ஸ்ரீ மகாலட்சுமி ஜெயந்தி வந்து நடைபெறும்.
மார்ச் இரண்டாம் தேதி, அதாவது நாளை சனிக்கிழமை அன்று ஒவ்வொரு மாதமும் திருமலையில் நடக்கக்கூடிய டயல் your EO program நடைபெறும். இந்த டயல் your EO ப்ரோக்ராமில் நம்ம திருமலாவுடைய இஓ திரு ஏவி தர்மா ரெட்டி அவர்களிடம் டைரெக்டாக நம்ம வந்து பேசலாம். அதாவது ஃபோன் மூலியமாக வந்து பேசலாம். அதற்கு அவங்க ஒரு ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. அது என்ன ஃபோன் நம்பர் அப்படின்னா zero eight double seven double two six three two six one அப்படிங்கிற நம்பருக்கு டயல் பண்ணி திரு ஏவி தர்மா ரெட்டி அவர்களிடம் நம்ம ஃபோனில் நம்ம திருமலா திருப்பதியினுடைய ஃபீட்பேக் நம்ம வந்து சொல்லலாம் அவர்கிட்ட. அதாவது நம்ம திருமலை போகும்போது நமக்கு நிறைய நிறைகளும் அங்கே இருக்கக்கூடிய நிறைகளும் தெரிஞ்சிருக்கும், குறைகளும் நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதை பற்றி அவர்கிட்ட நம்ம வந்து ஃபோன் மூலியமாக சொல்லலாம். இந்த நிகழ்வு ஒவ்வொரு மாதமும் இரண்டாம் தேதி அன்று நடைபெறும். அந்த ப்ரோக்ராம் நாளை மார்ச் இரண்டாம் தேதி சாட்டர்டே காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும் திருமலாவில் இருக்கக்கூடிய அன்னமயா பவன் பில்டிங்கில் வந்து நடைபெற போகுது. இந்த ப்ரோக்ராம் தெலுங்கு சேனலான எஸ்விபிசி சேனலில் டே லைவாக டெலிகாஸ்ட்டு பண்ணுவாங்க. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சீனிவாச பெருமாளினுடைய பக்தர்கள் அனைவருமே இந்த டயல் your EO ப்ரோக்ராமில் தங்களுடைய நிறைகளையும் குறைகளையும் ஃபீட்பேக்காக அங்கே பதிவு செய்வாங்க. மார்ச் மாதம் போகக்கூடிய டிவோட்டிஸ் இந்த முக்கிய சிறப்பு தினங்கள், அதாவது மார்ச் ஒன்றாம் தேதி இன்றிலிருந்து மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் திருமலையில் நடக்கக்கூடிய முக்கிய தினங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போனோம் அப்படின்னா நமக்கு மலையப்ப சுவாமியை சாதாரண நாட்களில் தரிசனம் பண்ணுறதை காட்டிலும் விசேஷ தினங்களில் நம்ம தரிசனம் பண்ணினோம்னா அதனுடைய பலன் வந்து நமக்கு இரட்டிப்பாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.